சரி, உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஏற்று கையெழுத்து போட ஆரம்பிச்சா நீ கையெழுத்து போட்டுத்தான் ஆகணும், நாங்க வந்து நீ உச்சநீதிமன்றம் போட்டு பயம் சொல்லி முதல்வர் ஒரு வந்து ஒரு கலாய்ப்பதோ பதில் சொல்றது சரியான்றேன். அதை எப்படி அந்த அணுகுமுறையை ஏற்றுக்கொள்ள முடியும்?
அது சட்டமன்ற தீர்மானத்தை நிறைவேற்றி அதை அனுப்பிச்சிருக்கிறோம். அதை அனுப்பிச்சிருக்கிறாரு. ஒருவேளை நீதிமன்றத்துக்கு நாங்கள் போயிடுவோம் பயந்து அவர் அனுப்பிச்சிருக்கலாம்.
அதனால இப்ப என்னன்னா, தலை தப்பிச்சது தம்பிரான் புண்ணியம்னு சொல்லிட்டு தலைவர் இப்போ நீட்டுற பக்கம்லாம் கையெழுத்து போறாரு. வடிவேல் சொன்ன மாதிரி இந்த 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 எத்தனை கையெழுத்து எத்தனை பக்கம் அப்படின்ற மாதிரி நீ நீட்டுற பக்கம்லாம் கையெழுத்து போட்டுதான் ஆகணும். ஏன்னா 7000 பேர் வர்றான், ஒருத்தனுக்கும் தகுதி இல்லை அப்படின்னா இவனை எதை கொண்டு அடிக்கிறது? இப்படி சொல்றவனை எதை கொண்டு அடிக்கிறது? இவன் எதெல்லாம் அவமானப்படுத்துறான், இவனை செருப்பு கொண்டே அடிச்சால் என்ன அப்படின்னு மக்களுக்கு கோபம் வருமா வராதா? தமிழ்நாட்டு மக்களினுடைய தொடர்ந்த உரிமை குரலுக்கும் திமுக அரசு தொடுத்த நீதிமன்றத்தில் தொடுத்த தொடர்ந்த சட்ட போராட்டத்திற்கு கிடைத்த அருமையான ஒரு வெற்றி.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர் திரு Thangam pandian அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
குறிப்பா ஆளுநர் வந்து வழக்கம் போல் மசோதாக்களுக்கு வரிசையாக ஒப்புதல் கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு பார்த்திருப்பீங்க, அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு கவுன்சிலராக வாய்ப்புக்கான மசோதாவை இன்னைக்கு கொடுத்திருக்கிறார். முதல்வரிடம் இது குறித்து கேட்கிற பொழுது கொடுத்தான் ஆக வேண்டும், ஏனென்றால் நாங்கள் உச்சநீதிமன்றம் சென்று என்கிற பயம் அவருக்கு இருக்கிறதுங்கிற மாதிரியான ஒரு கலாய்ச்சி ஒரு பதில் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஆளுநரை பொறுத்தளவு ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்புல தலை தப்பிச்சது தம்பிரான் புண்ணியம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உச்சநீதிமன்றம் என்ன ஒரு தவறு ஒண்ணு செஞ்சுச்சு அப்படின்னா, இவருடைய அந்த சொகுசு வாழ்க்கை இருக்கு இல்லையா, ஒரு மன்னர் மாதிரியான ஒரு வாழ்க்கை, அதுக்கும் சேர்த்து ஒரு ஆப்பு வைக்காம விட்டுருச்சு. இவரை நீக்குங்கன்னு உத்தரவு போடாம விட்டுருச்சு, அல்லது நீக்க பரிந்துரை சொல்லி உத்தரவு போடாம விட்டுருச்சு. ஏன்னா தலைவருக்கு மாசம் 3.5 லட்சம் ரூபா அவரு வேர்வை சிந்தி வெட்டி முறிக்கிறதுக்கு சம்பளம். ஒரு 150 ஏக்கர்ல கிண்டியில ஒரு பங்களா, ஒரு 86 ஏக்கர்ல ஊட்டியில ஒரு பங்களா, சரிங்களா? இதுக்கு பராமரிப்பு தொகை. அப்புறம் தமிழக அரசு இந்த பராமரிப்பு தொகை நம்ம பணத்துல இருந்து எவ்வளவு, ஒரு சுமார் மாதம் 6.5 கோடி ரூபா கொடுக்குது.
சரிங்களா? அது இல்லாம இவருக்கு கைச்செலவு, அதாவது இவர் செய்கிற நல்ல காரியங்கள் இருக்குல்ல, அங்கங்க கோயிலுக்கு போக மேடை ஏறி பேசிட்டு வர்றாரு இல்லையா, அதை தவிர ஒரு நல்ல காரியம் செஞ்ச மாதிரி இல்லை. ஏதாவது தமிழ்நாட்டுக்கு எதிராக அங்க அங்க போய் பிரச்சாரம் பண்ணிட்டு வருவார் இல்லையா, அந்த பொது தொண்டுக்கு செலவழிச்சுக்கிறதுக்கு கையில ஒரு 3.5 கோடி, இப்படி எல்லாம் கொடுத்துருக்கிற பணம் நம்ம பணம். இதுக்கும் சேர்த்து உச்சநீதிமன்றம் ஒரு ஆப்பு வச்சிருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதை மட்டும் விட்டுருச்சு இல்லையா? அதனால இப்ப என்னன்னா, தலை தப்பிச்சது தம்பிரான் புண்ணியம்னு சொல்லிட்டு தலைவர் இப்போ நீட்டுற பக்கம்லாம் கையெழுத்து போறாரு. வடிவேல் சொன்ன மாதிரி இந்தா இந்த இந்த எத்தனை கையெழுத்து எத்தனை பக்கம் அப்படின்ற மாதிரி நீ நீட்டுற பக்கம்லாம் கையெழுத்து போட்டுதான் ஆகணும்.
ம். ம்.
ஏன்னா இந்த ஆடம்பர வாழ்க்கை இருக்கு இல்லையா, அது பூரா அழிஞ்சு போயிடும். அதுக்கு பயப்படுறாரு. இது வெட்கக்கேடான ஒரு சுயநலத்தை தவிர சுயமரியாதையுள்ள யாரும் இந்த பதவியில நீடிக்க மாட்டாங்க.
ம்.
ரவி போன்ற சுயமரியாதையற்ற நபர்கள் இந்த உச்ச நீதிமன்றம் இவர் ஆளுநருக்கே தகுதி இல்லை என்கிற அளவில் கண்டிச்ச பிறகு அந்த பதவியை துறந்து ஓடுவதுதான் ஒரு சுயமரியாதை உள்ள ஆள் செய்யக்கூடிய வேலை. ஆனா அந்த சொகுசு வாழ்க்கைக்காக பார்ப்பனர்களுடைய அந்த பார்ப்பனியத்தினுடைய வளமையான சுயமரியாதையற்ற நடத்தை, ரெட்டநாக்கு பேச்சு, கள்ளத்தனம், கபடத்தனம், மோசடி, சாண சாம பேத தண்ட திருட்டுத்தனம், இதனுடைய விளைவு தான் இவர் இந்த பதவியை காப்பாத்திட்டு உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்றத ரொம்ப மென்மையா தெரிவிச்சுக்க விரும்புறேன்.
இல்ல, நீங்க அதாவது ஒண்ணு கையெழுத்து போட மாட்டாரு, நேரத்தை தாமதிக்கிறாரு, அல்லது குடியரசுக்கு அனுப்புறாரு அப்படின்னு முதல் புகார் சொல்றீங்க. அதன் பிறகு கையெழுத்து சரி உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஏற்று கையெழுத்து போட ஆரம்பிச்சா நீ கையெழுத்து போட்டுத்தான் ஆகணும், நாங்க வந்து நீ உச்சநீதிமன்றம் போட்டு பயம் சொல்லி முதல்வர் ஒரு வந்து ஒரு கலாய்ப்பதோ பதில் சொல்றது சரியான்றேன். அதை எப்படி அந்த அணுகுமுறையை ஏற்றுக்கொள்ள முடியும்?
ஏன் ஏற்றுக்கொள்ள முடியும்னா, இப்ப எனக்கு நானே ஒரு கேள்வி திமுகவை பார்த்து கேட்க வேண்டியது, நீங்க கவுன்சிலர் பொறுப்புகளுக்கு பிசிக்கல் டிசபிலிட்டிக்கு எப்படி நீங்க இடஒதுக்கீடு கொடுப்பீங்க? அதிகார பொறுப்புக்கு பிசிக்கல் டிசபிலிட்டிக்கு எப்படி இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க?
ம்.
இது வந்துட்டு ஒரு குறுக்கு வழி, அதாவது மேல் சாதியினர் உள்ள போறதுக்கு குறுக்கு வழி.
ம்.
டிசபிலிட்டியா உள்ள ஒரு மேல் சாதியினர் பதவிகளை அடைவதற்கு ஒரு குறுக்கு வழி. டிசபிலிட்டி என்பது அது சோசியல் டிசபிலிட்டி அல்ல, பிசிக்கல் டிசபிலிட்டி.
சரிங்களா? ஒரு ஊனமுற்ற மேல் சாதிக்காரரு சாதி வெறி பிடிச்சவராகத்தான் இருக்கிறாரு. அவர் மற்றவங்க மேல ஆதிக்கத்தையும் சாதி மத ஆதிக்க உணர்வுகளை தான் வெளிப்படுத்துவாரு. அவருக்கு எதுக்கு நீங்க இப்ப இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க எனக்கு புரியல. அவரை எம்பவர் பண்ணி என்ன பண்ண போறீங்கன்னு எனக்கு புரியல. நீங்க பெண்களுக்கு கொடுங்க. ஏன்னா பெண்கள்
இல்ல, எல்லா சாதியும் தானே வருவாங்க.
எது
உடல் ரீதியா சரியில்லாதவர்கள், உடல் ரீதியா ஊனமுற்றவர்கள் எல்லா சாதியும் தானே வருவாங்க.
எல்லா சாதியும் எப்படி வருவாங்க? எல்லா சாதியிலையும் நீங்க உள் கேட்டகரியில உண்டா? இதுல சமூக நீதி உண்டா? டிசபிலிட்டியில சமூக நீதி உண்டா? அப்போ சமூக நீதி இருக்குன்னா டிசபிலிட்டின்னு ஒரு கேட்டகரியே வேணாம்.
இது நாடு முழுவதும் வரவேற்கு.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அவங்களுக்கு வேலை வாய்ப்புல கொடுங்க,
ம், ம், ம்.
பணியிடங்கள்ல கொடுங்க, அவங்க வாழ்க்கைய சுலபமா நடத்துறதுக்கு ஏற்ற வேலை வாய்ப்புகளை கொடுங்க.
ம்.
இல்ல, ஒரு கவுன்சிலர் ஒரு அதிகார பதவியை சமத்துவத்தை நடைமுறைப்படுத்துற கொள்கை சிந்தனை கொண்டவருக்கு நீங்க கொடுக்கணும். அப்படி இல்லையா, ஒரு ரொம்ப சமத்துவத்தினுடைய நீதிமுறை, சமூக நீதிகள் எதெல்லாம் தேவைப்படுதோ அது அந்த தேவைப்படக்கூடிய ஒரு சமூகத்துல அவனை அது இருந்து ஒரு ஆளை போட்டீங்கன்னா அவன் சொந்த சமூகத்துக்காக செஞ்சா கூட அது நீதியா போய் சேரும்ன்றதுதான் கீழே இருந்து போடணும்னு சொல்றது. ஒரு தலித்துல இருந்து போடுங்க, ஒரு பழங்குடியில இருந்து போடுங்க, ஒரு பெண்கள்ல இருந்து போடுங்க அப்படின்னு சொல்றது. இந்த டிசபிலிட்டில கையெழுத்து போடுவதில் பார்ப்பனிய மேலாதிக்க அவருடைய உள்ளுணர்வை திருப்திப்படுத்துவதாகவும் இந்த தீர்மானம் இருக்கு. அதுவும் இதுல ஒரு சிக்கல்.
ம், ம்.
அவருடைய உள்ளுணர்வை திருப்திப்படுத்துவதாகவும் இருக்கிறதுனால இதுக்கு எளிமையா கையெழுத்து போட்டிருக்கு. அதனால சமூக நீதிக்கான அரசு என்பது அதிகாரங்கள்ல டிசபிலிட்டி உள்ளவங்களை கொண்டு வரணும்ன்றது சமூக நீதி பார்வையே இல்லை.
இல்ல இது
வேலை வாய்ப்புல கொடுக்கலாம், தொழில் வச்சு கொடுக்கலாம், லோன்ல முன்னுரிமை கொடுக்கலாம், அதுதான் உங்களுக்கு இயலாமைக்கு செய்கிற வேலை. ஆனா நீங்க சாதியிலையும் இதுலையும் அப்பர் காஸ்டா இருக்கிறவங்களுக்கு டிசபிலிட்டி காரணமா கொடுத்தீங்கன்னா அது யாரை பாதிக்கும்? யாருடைய ஒதுக்கீட்டை பாதிக்கும்? யாருடைய பிரதிநிதித்துவத்தை பாதிக்கும்? சமூக நீதிக்கு எதிராக அது ஒரு கைண்ட் ஆஃப் EWS தான். அப்ப இது ஒரு பிரயோஜனமற்றது. இதை தெளிவாக உணர்ந்ததால் அவர் இதுக்கு உடனே கையெழுத்திட்டு இருக்கிறார்னா நான் சந்தேகம். அதுவும் சேர்ந்துதான் அப்படின்னு நான் சொல்லுவோம்.
சரி, ஓகே. ஓகே, நீ இது இன்னொரு டிபேட்டா போகும்னு நினைக்கிறேன். நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். இப்ப ஆளுநருடைய அணுகுமுறையை வந்து குறைஞ்சபட்சம் அடிபணிஞ்சுட்டான்னு எடுக்க முடியாதா?
இது தமிழ்நாட்டினுடைய
தொடர்ந்து எல்லாத்துக்கும் இது மட்டும் எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டு இருக்காருல்ல.
நிச்சயமா இது தமிழ்நாட்டு மக்களினுடைய தொடர்ந்த உரிமை குரலுக்கும் திமுக அரசு தொடுத்த நீதிமன்றத்தில் தொடுத்த தொடர்ந்த சட்ட போராட்டத்திற்கு கிடைத்த அருமையான ஒரு வெற்றி. சரிங்களா? நாம் ஏன் இதை செஞ்சீங்கன்னு சொல்லி திமுக அரசு கிட்ட நம்ம அதை விவாதிச்சுக்கிறலாம். ஆனா கவர்னர் இப்ப நீட்டுற பக்கம்லாம் கையெழுத்து போட வச்சது என்பது தமிழ்நாட்டு மக்களினுடைய திமுக அரசினுடைய சட்ட போராட்டம் மற்றும் உரிமை குரலுக்கு கிடைத்த வெற்றி. இதை உண்மையிலேயே நம்ம பெருமையாக எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டும் இல்ல, இந்தியா முழுமையும் சங்கிகள் என்ன செய்ய முயற்சி பண்ணாங்க அப்படின்னா, ஆளுநர், துணைநிலை ஆளுநருக்கும் ஆளுநருக்கும் தான் இறுதி அதிகாரம் என்பது போல ஒரு ஆளுநர் ஆட்சியை இந்தியா முழுக்க கொண்டு வர முயற்சி பண்ணாங்க. அது டெல்லியில அப்பட்டமா நடந்தது. டெல்லியில இன்னும் சொன்னா உயர்நீதிமன்றத்துல இவர்கள் துணைநிலை ஆளுநருக்கு தான் அதிகாரம் அதிகம், முதல்வராக இருந்த கேஜ்ரிவாலுக்கு அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லி நீதிமன்ற தீர்ப்பையே வாங்கினாங்க. ஆனா அதை எல்லாம் உடைச்சு சுக்குநூறு ஆக்குற வகையில உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை திமுகவுடைய சட்டக்குழு வென்றெடுத்தது. அப்ப அது இந்தியாவிற்கே ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு முன்னுதாரணமான ஒரு தீர்ப்பாக அது மாறி இருக்கு. இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கிற ஆளுநர்கள் எல்லாம் தங்களுடைய குரங்கு வாலை சுருட்டி கொண்டு மாநிலத்தின் சட்டசபையினுடைய தீர்மானங்களுக்கு ஒழுங்காக கையெழுத்து போட்டுக் கொண்டிருக்கிறார்.
இல்ல, ஒரு பக்கம் இது, ஆனா அதற்கும் இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கின்றதையும் நம்ம மறுக்க முடியாதுல்ல.
அதனால
உயர்நீதிமன்றம் இன்னைக்கு அதுக்கும் இடைக்கால தடை விதிச்சிருக்கிறது ஒண்ணு. இன்னொரு பக்கம் 2 நாளைக்கு முன்னாடி கூட ஆளுநர் ஒரு விழாவில பேசும்போது இங்க வந்து PhD படிக்கிறவங்க ஊராம எதுவுமே தகுதியற்றவர்கள், திறமையற்றவர்கள், தகுதியற்றவர்கள் என்ற வார்த்தையும் பயன்படுத்துறாரு இல்லையா? எப்படி சேர்த்து புரிந்து கொள்வது?
இதுல சேர்த்து புரிஞ்சு கொள்வது என்ன இருக்குது அப்படின்னு நீங்க தான் சொல்லணும். அவர்கள் எப்போதுமே ஆரிய திமிரு கொண்டவர்கள், நம்மளை அறிவில்லாதவங்கன்னு சொல்லி சுய இன்பம் அடைகிறவங்க. சரிங்களா? தொடர்ந்து டெல்லியில உட்கார்ந்துகிட்டு காலை நீட்டி நம்மை ஆட்சி செய்யணும் அப்படின்னு தீரா தாகம் கொண்ட சுய இன்பத்துக்காரர்கள் அவர். அதனால நீங்க என்ன அடி அடிச்சாலும், வடிவேல் மாதிரி அடிச்சாலும் அவர்கள் திரும்ப திரும்ப வாயை அடக்க மாட்டார்கள், தங்களுடைய பிரச்சாரத்தை நிறுத்த மாட்டார்கள், நம் மீதான சூத்திர பட்டத்தை அவர்கள் விட மாட்டார்கள். நம்மை வேசி மகன்கள் என்று சொல்கிற அந்த அர்த்தத்தில் எதை எதையெல்லாம் அடக்க முடியுமோ அதை பூரா அடக்கிறது அந்த வார்த்தை போதும். இது 7000 பேர் வர்றான், ஒருத்தனுக்கும் தகுதி இல்லை அப்படின்னா இவனை எதை கொண்டு அடிக்கிறது? இப்படி சொல்றவனை எதை கொண்டு அடிக்கிறது?
இவன் எதெல்லாம் அவமானப்படுத்துறான், இவனை செருப்பு கொண்டே அடிச்சால் என்ன அப்படின்னு மக்களுக்கு கோபம் வருமா வராதா? இதான் இதற்கு மிக நாகரிகமாக கூட எல்லா கோபங்களையும் அடக்கிட்டு சொன்னா கூட செருப்பு கொண்டே அடிக்கணும் போல இருக்குன்றதுதான் நம்முடைய கருத்து. 7000 பேர் படிச்சு வர்றான், ஒருத்தனுக்கு லாய்க்கு இல்லைன்னா அங்க என்னடா கிழிச்சிங்க?
ஒரு
பீகார்ல என்னடா கிழிச்சிங்க? உத்தரப்பிரதேசல அப்படியே என்னடா கிழிச்சிங்க? மத்திய பிரதேசல என்ன கிழிச்சான்? உத்தராகண்ட்ல என்ன கிழிச்சு விட்டான்? சாணி சாணி திண்ணி டெல்லி பல்கலைக்கழகத்துல என்னடா நடந்துச்சு? செவத்துக்கு ஒருத்தி சாணியை பூசணும்ன்றா அவ ப்ரொஃபசர் HOD. இந்த லட்சணத்தை நீ அங்க வச்சுக்கிட்டு இங்க இருக்கிறவனுக்கு அறிவு இல்லைன்னு வந்தா செருப்பு கொண்டு அடிக்கணும்னு தோணுமா சொன்னான். அதனால நாம அடக்கிக்கிட்டு ஒழுங்கா இருக்கணும், சரியா? நீ இந்த ஈட்டி தண்டங்களை என்னைய முண்டங்களை வச்சுக்கிட்டு இந்த தமிழ்நாட்டை மிரட்டுவது, அங்க உட்கார்ந்துக்கிட்டு செருப்பை நீட்டி ஆளணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் ராஜா. இன்னும் படம் ஓடாது, ஒண்ணும் இங்க படம் ஓடாது கண்ணு என்று சொல்ல கடமைப்பட்டிருக்கு.
இல்ல, ஒரு பக்கம் சில விஷயங்களுக்கு கையெழுத்து போறாரு, ஒரு பக்கம் அந்த உயர்கல்வித்துறை விமர்சிக்கிறாரு. அப்ப வந்து முதல்வருமே இந்த நேரத்துல பார்த்தா நாங்க உச்சநீதிமன்றம் போயிரும் சொல்லி அவர் பயமுறுத்துற மாதிரியே ஹேண்டில் பண்றது சரியா ஆளுநரை?
இல்ல, சட்ட ரீதியாக ஒரு உங்களை நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னா அதை பயமுறுத்துறதுன்னு எப்படி சொல்லுவீங்க? சட்டத்தின் ஆட்சி நடக்குதா, இங்க சாட்டையினுடைய ஆட்சி நடக்குதா? அவனுங்கன்னு செய்யறது பூரா சாட்டையினுடைய ஆட்சி நடத்த பாக்குறான். டெல்லியில உட்காந்துக்கிட்டு சாட்டையை சுத்தி எல்லாத்தையும் ஆட்சி செய்யணும்னு நினைக்கிறான். நம்ம இருக்கிற பிரச்சனைகள்ல சட்ட ரீதியாக போராட்டத்தை நடத்தி ஒரு உரிமையை வாங்கினா அப்புறம் திரும்ப நீங்க சட்ட ரீதியா மிரட்டுறீங்கன்னா, சட்ட ரீதியாக மிரட்டுவதும் சட்ட ரீதியாக அதிகாரம் செலுத்துவதும் தான் ஜனநாயகம் இல்லையா? நீ கவர்னரு சட்ட ரீதியாக கையெழுத்து போடுவதும் சட்ட மசோதாக்களுக்கு பதில் சொல்லுவதுதான் உன் வேலையை தவிர, தெருவுல வந்துகிட்டு தமிழ்நாட்டுல படிச்சு வர்ற 7000 பேரு முட்டா பையன் அவனுக்கு தகுதி இல்லைன்னு சொல்றது இருக்குல்ல, அப்படி சொல்றது இருக்குல்ல, அதுதான் சட்டப்பூர்வமான நடத்த கிடையாது. அப்படி நீ வெளியே சொன்னா செருப்பையும் வழக்க மாதிரி தோண்டிக்கிட்ட அடிங்கன்னு யாராவது சொன்னா நீ கோவிச்சுக்கிற கூடாது. ஏன்னா நீ சட்டப்பூர்வமா பேசல ராஜா, நீ சட்டப்பூர்வமா பேசல, அது உனக்கு அதிகாரம் கிடையாது.
ஒரு
முதல்ல உன் வேலையை பார்த்துக்கிட்டு உட்காரணும். அதை விட்டுட்டு தெருவுல வந்து தமிழ்நாட்டுல 7000 பேர் படிச்சு சொன்னேன் அவனுக்கு ஒரு அறிவு மயிரும் கிடையாதுன்னு சொன்னேன்னா, உனிய எதை கொண்டு வேணா இந்த தமிழ்நாட்டுக்கார அடிப்பேன்னு சொன்னான்னா அது அவதூறுனே நீ சொல்ல முடியாது. நீ எதுக்கு அவனை தேவையில்லாம 7000 பேர் நீ முட்டா பையன் பேசுவ, கேட்டுக்கிட்டு வந்து நீ உட்காந்துக்கிட்டு நாக்கு வலிச்சுக்கிட்டு இருப்பாங்களா? மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும். தமிழர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழர்கள் நம்மள அவன் என்ன ரேஞ்சில வச்சு அவன் பாக்குறான்றது புரிஞ்சுக்காது. என்ன தகுதி நமக்கு இருக்குன்றத நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டியது.
இவனெல்லாம் பேச விட்டுட்டு நம்ம வேடிக்கை பார்க்கறது தான் நம்முடைய இழிவுன்றதை புரிஞ்சுக்கிறது. இதெல்லாம் பாரதிய ஜனதாவுடைய ஆட்சி. இந்த எல்லா இழிவுகளும் எங்க இருந்து வருதுன்னா, தோற்றம் மூலம் RSS அதிகார கொட்டம் பிடித்த ஆட்சியும் இந்த பாஜகவுடைய டில்லியிலிருந்து அவர்கள் செருப்பை காட்டி நம்மளை ஆள விரும்புறாங்க அப்படின்ற ஒரு இழிவை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா, இந்த அவமானத்தை கேவலத்தை புரிஞ்சுக்கிட்டோம்னா உங்களுக்கு பெரியார் சொன்ன கோபத்தினுடைய நியாயம் புரியும். அண்ணா சொன்ன ஆரிய வடநாட்டு ஆங்கில எதிர்ப்பு என்பது தமிழர்கள் தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டிய ஒரு உணர்ச்சி அப்படின்றது நமக்கு.
இது வந்து அரசியல் கையெழுத்து போடுவதற்கும் ஒரு அரசியல் இருக்கிறது. அதே போல கையெழுத்து போட்டு இன்னொரு உயர்வு கல்வித்துறை உள்ள படித்தவர்களை எல்லாம் விமர்சிப்பதும் புரிந்து கொள்ள முடியுது. முழுக்க முழுக்க அரசியல் தாங்கிறத உங்கள் விமர்சனத்தை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறோம்.
நன்றிங்க, நன்றி.